முத்தரையர் பேரரசின் காவல் தெய்வம். போருக்கு செல்லுகின்ற போதே வாகை பூச்சூட வரம் கொடுக்கும் தெய்வம். கலியுகத்திலும் பேசுகின்ற தெய்வம். மாசி மாத பௌர்ணமி வழிபாட்டில் நூற்றுக்கணக்கான கருட பகவான்கள் நம்முடைய பௌர்ணமி யாகத்தின் போது அங்கே காளாப்பிடாரி கோட்டையிலே வட்டமடித்து நமக்கெல்லாம் ஆசி வழங்கினார்கள். பேரரசரும் பெரும்பிடுகு முத்தருடைய படை பரிவாரங்களும் நம் முன்னோர்களும் இத்தகைய பெருமைமிக்க வரம் கொடுக்கின்ற காளாப்பிடாரி கோயில் திருப்பணிக்கு வருவதற்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? கலியுகத்திலும் அருளாட்சி நடத்துகின்றாள். பேரரசருக்கு வரம் கொடுத்த தெய்வம் உங்களுக்கும் வரம் கொடுக்கும். ஏன் திருப்பணிக்கு வர மறுக்கின்றீர்கள்? வரலாற்று மீட்டுருவாக்கம் என்ற அடிப்படையில் இத்திருப்பணியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம் உங்கள் ஆதரவோடு. உங்கள் ஆதரவும் ஒத்துழைப்பும் மீண்டும் அதிகமாக தேவைப்படுகின்றது. வாருங்கள் குலதெய்வ திருப்பணிக்கு. நன்றி.